15ஆம் தேதி Salem வரப்போகிறேன். கோல்டு தான் மேக்ஸிமம் கெயின் இந்த வருஷத்தில் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. போன 5 வருஷத்தில் கோல்டு தான் நிறைய சம்பாதிச்சு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா இல்லையாங்கிறத 15th பார்க்கலாம். நான் உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது, சீக்கிரமாக ஃபில் ஆகிட்டு இருக்குது. உங்களை Salem த்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பார்த்தா தங்கம் ஒரு நாள் இறங்கிச்சுன்னா இன்னொரு நாளைக்கு ஏறும் தானா? இன்றைக்கி தங்கம் ஏறிடுச்சு 11,410. ஸோ 2 நாள் கழிச்சு திரும்பி ஒரு 10 ரூபாய் இறங்கிச்சுன்னா 20 ரூபாய் இறங்கிடுச்சு, 70 ரூபாய் ஏறிடுச்சுன்னா திரும்பி இறங்கும். ஏறி இறங்கி ஏறி இறங்கி இதே லெவலில் இருக்குது. ரியலாக டிசைசிவாக தங்கம் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு டிசம்பரில் ஜெரோம் பவல் என்ன பண்ணுறான்னு பார்த்தா தான் டிசைசிவ் பிரேக் அவுட். இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும். அதில் முதல் விஷயம், நான் உங்களுக்கு இத்தனை நாளாக கதறி கதறி சொன்னதை இன்றைக்கி செபி சொல்லிட்டோம். பல பேர் டிஜிட்டல் கோல்டு விற்கிறாங்க. கோல்டு பீஸ் தவிர வேறு எதுக்கும் நாங்கள் கேரண்டி இல்லை, நாங்கள் ஜவாப் இல்லை. எதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வாங்குறீங்களோ அதுக்கு மட்டும்தான் நான் ஜவாபு. Kotak gold, SBI gold, Tata கோல்டெல்லாம் எக்ஸ்சேஞ்சில் வாங்கினா நாங்கள் ஜவாபே தவிர, நீ டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வேற எங்கேயாவது வாங்கிட்டீங்கன்னா அது என் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா. பல பேர் என்னை கேட்டபோது நான் இதை கோல்டு பீஸ் வாங்கு, இல்லாட்டா ஃபிசிக்கல் கோல்டு வாங்குன்னு தான் சொல்லியிருக்கிறேன். மேக்ஸிமம் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதே பெட்டர் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஃபிசிக்கல் கோல்டு வந்து பக்கா சேஃப். நகைக்கடையில் சிட்டு போடுறதுலேயும் டாட்டாவை தவிர மற்ற இடத்துல எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். ரமேஷ் சாரை எனக்கு பர்சனலாக தெரியும்னு சொல்லியிருக்கேன். உங்கள்கிட்ட தங்கமயில் இல்லை, மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு தெரியாதுங்கிறதுனால சேஃப் இல்லைங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். கோல்டை மேக்ஸிமம் ஜுவல்ஸாக வச்சுக்கோங்க, இல்லை காயின்ஸாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே டிஜிட்டல் கோல்டுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு. இந்த கூகுள் கோல்டு இருக்குது, ஃபோன்பே கோல்டு இருக்குது, அந்த கோல்டு இருக்குது, இந்த கோல்டு இருக்குன்னு நீங்கள் திரும்பி திரும்பி நான் சொன்னது இதே தான். Either gold piece or gold. இந்த கோல்டு பீஸ் இல்லாட்டாலும் கோல்டு பீஸையும் ஓரளவுக்கு மேலே கோல்டாக மாற்றிடுங்க. ஏன்னா தங்கம் ஊரை விட்டு ஓடி போகிறச்ச தங்கம் உதவுற மாதிரி ஒன்றும் உதவாதுன்னு சொன்னேன். அதனால் அதை இன்றைக்கி ஏன் இப்போ இவ்வளோ தூரம் விஸ்தாரமாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, செபியும் அதையே சொல்லிட்டான். எவன்தான் டிஜிட்டல் கோல்டு பிஸ்னஸ் பண்ணிதான் அவன் தலையில் பழங்கல்லை தூக்கி போட்ட மாதிரி அங்கே போய் காசு போட்டு எங்கள்கிட்ட வந்து கேட்காதீங்கன்னு சொல்லிட்டான். இதே தான் நான் சொல்லிட்டேன். இதர் ஆர்பிஐ இல்லை ஐஆர்டிஏ இல்லை செபி, இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு ரெகுலேட்டர் இல்லைன்னா ஃபைனான்ஸ் ப்ராடக்டை வாங்காதீங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக ஒரு வாட்டி இல்லை பல வாட்டி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்னையே ஏஐ வச்சு பண்ணுறாங்க, காசு கொட்டாது, நாங்கள் காசு கேட்கலை, நான் அப்பாயின்மெண்ட் பார்க்குறதில்ல, அதனால் காசு கேட்டால் கொடுக்காதீங்க, நான் பர்சனலாக பண்ணுறது இல்லைங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா ஏதோ கோர்ஸ் நடத்துகிறேன், அதை நடத்துகிறேன், இதை நடத்துகிறேன்னு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டிஜிட்டலு ஃபிசிக்கலு கோல்டுங்கிறாங்க. இதெல்லாம் உங்கள் ரிஸ்க். ப்ராக்டிக்கலாக இருக்கிற தங்கம் அடுத்த 1.5 வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஏறும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் ஒரு யுனானிமிட்டி இருக்குது, எனக்கும் ஒரு யுனானிமிட்டி இருக்குது. ஏன்னா அது நம்ம ட்ரம்ப் பாகவதரோட கைங்கரியத்தினால அது ஏறுமே தவிர வேறு ஒரு காரணமும் இல்லை. அதனால் எங்கேயாவது வாங்கிட்டு குத்துறதே குடையறதேங்காதீங்க. அடுத்தது, என் லாஜிக்கை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வெள்ளி பக்கம் போகாதீங்க. அதே சமயத்தில் என் வாயில் உள்ளே போட்டு வெள்ளை எடுத்து நான் வாங்க சொன்னேன்னு சொல்லாதீங்க. இது கோல்டன் சில்வரை பற்றி, செபியோட வார்னிங்கை பற்றி என்னோட டேக். ஐபிஓ பற்றி உங்களுக்கெல்லாம் சொன்னேன், நீங்கள் கேட்கல. உருட்டுவீங்க, உருட்டுடா தாயக்கட்டையன்னு உருட்டுனீங்க. அந்த உருட்டத்துக்கு பணத்தை கடனாக கொடுறான்னு சொன்னால் மல்ஹோத்ரா கடனை வாங்கி உருட்டினாங்க. இன்றைக்கி லென்ஸ்கார்ட் புஷ். இது கொஞ்ச நாளாகவே எல்லா ஸ்டாக்கும் புஷ்ஷு, லென்ஸ்கார்ட் பெருசாக புஷ்ஷு. ஸோ நீங்கள் 10 ரூபா கடன் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா மினிமம் 6 ரூபா 7 ரூபா லாஸ் ஆயிருக்கும். லிஸ்டிங்கே 3% டவுனு. நீங்கள் காசு வெட்டலைன்னா பேங்க் எல்லாத்தையும் விற்றுருப்பான். இப்போ கஷ்டப்பட்டு லென்ஸ்கார்ட்டை பம்ப் அடித்து ஏற்றிருக்கிறாங்க. ஓடணும்னு நினைக்கிறவன் தப்பிச்சு ஓடிடுங்க. இந்த ராணி ஸ்க்ரூவாலா சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான்னு வேல்யூவேஷன் ஜாஸ்தி ஆகிடும்னு நினைக்காதீங்க. வேல்யூவேஷன் தான் ஜாஸ்தி ஆகாது. ஆனால் தான் ஏஐ கண்ணாடின்னா உங்களுக்கு சொல்லி படம் காமிச்சிருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு இது மாதிரி இஷ்யூஸில் போட்டு மாட்டிக்காதீங்க. இது லென்ஸ்கார்ட் கதை. ட்ரெண்டோட ப்ராஃபிட் 11% ஏறினதுனால சோகத்தில் வந்து மக்கள் வந்து அதை ஒரு 2 நாளில் ஒரு 5-6% அடிச்சிட்டாங்க. நான் இங்கே ஃபஸ்ட்டு கேட்கும்போதே நான் சொன்னேன், இந்த 110 டைம்ஸ் வேல்யூவேஷன்லாம் இதெல்லாம் செட் ஆகாதுப்பா. இப்போ கூட 50-60 டைம்ஸ் வேல்யூவேஷன் தான் இருக்குது. கடவுளே வந்தாலும் நம்ம இந்த வேல்யூவேஷன் கொடுக்க முடியாது, அதனால் இதை பண்ணாதீங்கன்னு சொன்னேன்.
பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால் தப்பிச்சிட்டீங்க. அடுத்தது ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் என்ன பண்ணியிருக்கான்னா, ரொம்ப நாள் அதை ஓலிபராப் வச்சு படம் காமிச்சிட்டு இருந்தான். கடைசியில் USFDA வந்து ஓலிபராபுக்கு அப்ரூவல் கொடுத்து விட்டாங்க. அடுத்தது டிவிஎஸில் சுதர்ஷன் வேணும், நாங்கள் பெருசாக மோட்டார் சைக்கிள்லாம் தயார் பண்ணிட்டோம் சார், நாங்கள் யூரோப்பு கூட இறங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா பஜாஜ் ஆட்டோ வந்து எக்ஸ்போர்ட்னால பெருசாக பண்ணுறதுனால South East Asia and Africa விட்டு மற்ற மார்க்கெட்டுக்கு போகலான்னு சுதர்ஷன் வேணும்னு நினைக்கிறாரு. அதனால் நீங்கள் இப்போ இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ண முடியாது, எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லி. அடுத்தது இது ரத்தன் டாட்டா சார் டைம்லேயே கிளியர் ஆகிடுச்சுன்னு சொன்னேன், இப்போ அது ரியாலிட்டி ஆகிடுச்சு. இத்தாலி கண்டிஷன்ஸோட இவாக்கோவை நீங்கள் முழுங்கிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு டாடா மோட்டார்ஸுக்கு சொல்லிட்டாங்க. சார் tata motors இவாக்கோவை முழுங்கிட்டாங்க. அதனால் அடுத்த இன்டர்நேஷ்னல் பிராண்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ஹூண்டாய் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தருண் கர்கை வச்சு போட்டு இந்தியாவிலேயே ஃபவுண்டேஷனை க்ரியேட் பண்ணி நாங்கள் ஒரு இந்தியன் கார் கம்பெனியாக மாற ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அக்டோபர் ரீட்டைல் சேல்ஸு வரலாறு காணாத லெவலில் ஹையாக இருந்ததுன்னாங்க. இருக்கும். ஏன்னா செப்டம்பரில் 3.5 வாரம் சேல் கிடையாது. அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்கும் டெஃபினட்டாக ரெக்கார்ட் சேல்ஸ் இருக்க தான் செய்யும். அதனால் இதில் சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பெருசாக டாடா மோட்டார்ஸுக்கும் டொயோட்டாக்கும் தான் பெரிய கெயின்ஸு இந்த மாதத்தில். கர்நாடகா பேங்க்கு போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 5% கேப்பு ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. First half second half year compare பண்ணுறச்சையும் இந்த வருஷம் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. ரொம்ப டிஃபென்சிவாக இருக்காங்க. ரேம் அப்படிங்கிறத மட்டும்தான் எங்கள் கான்செப்டுன்னு சொல்கிறாரு புது எம்டி. அதாவது ரீட்டெயில், எம்எஸ்எம்இ அண்ட் அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்பிஏ வந்து நெட் என்பிஏ பெருசாக கண்ட்ரோலில் வந்துருச்சு. அதனால் இது அடித்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கி போட்டுனே போகலாம் அப்படிங்கிறது என்னோடய ஐடியா. ராஜீவ் ஆனந்த் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் இண்டஸ்இன் பேங்க் எப்படி ஷேப் பண்ணுவேன்னு டீட்டெயில்டாக பிளான் கொடுத்துருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் 1500 தாண்டும், அப்போ நம்ம எக்ஸிட் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்டீல் கம்பெனியை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. ஏண்டா கேட்குறீங்கன்னு நேற்று பார்த்தேன். பார்த்தா டாடா ஸ்டீலு 182 ரூபாயில் இருக்குது. என்ன இருக்குது 182 போகிறதுங்கிறதுங்கிறது எனக்கே புரியல. எனக்கு பிடிச்ச கம்பெனி தான். 47 டைம்ஸ் ஏர்னிங்ஸு ஒரு கமாடிட்டி கம்பெனிக்கு இந்தியாவில் மட்டும்தான் கொடுக்க முடியும். சைடாக ஜேஎஸ்டபிள்யூக்கு போய் பார்த்தா அதுவும் 47 டைம்ஸ் ஏர்னிங்ஸு. இதனால் இந்த ஸ்டீல் கம்பெனி பக்கமே போகாமல் இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும் நல்லது.
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, சுப்ரீம் கோர்ட்டு டேரிஃப் போட்டாலும் நாங்களும் மீதி டேரிஃப் போடுவோம், அதாவது வேறு இன்னும் 2 செக்ஷன்லேன்னு போடுவேன், நீ கோர்ட்டு கேஸுன்னு நடத்திக்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி ஏன் மார்க்கெட் மேலே இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஒன்று 3 நாளாக மார்க்கெட் கீழே விழுந்து டென்ஷனில் இருக்குது. ரெண்டாவது, அமெரிக்கன் ஷட் டவுனு முடிகிற மாதிரி இருக்குது. இது ரெண்டு காரணத்தாலையும் மார்க்கெட்டு மேலே ஏறி அப்பையா படுத்துட்ருக்கு. ஈவினிங்கே இறக்குவாங்களா, நாளைக்கு தான் இறக்குவாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேஜ் வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.